இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, kanyakumari மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அண்டர் ரேட்டட் ஸ்பாட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அதை வந்து மலை கோயிலுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் kanyakumari டிஸ்ட்ரிக்ட்டுக்கு டூரிசத்துக்கு வர நிறைய பேர் இந்த இந்த இடத்த வந்து நீங்கள் கூகுளில் வந்து போட்டு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ஸ்பாட் வந்து காமிக்கும். ஆனால் நிறைய பேர் இது வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சுட்டு போகிறது தான் ரொம்ப அதிகம். ஆனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்தால் இந்த ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு இடம். அந்த ஸ்பாட்டில் என்ன இருக்குது, அப்படி என்ன, எதுக்காக இதை மிஸ் பண்ணாமல் நம்ம பார்க்கணும், இந்த விஷயங்கள்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இந்த இந்த மலைக்கோயிலுக்கு அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி, இது எதனால் வந்து kanyakumari டிஸ்ட்ரிக்டில் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஸ்பாட்டாக இருக்குங்கிறத பற்றியெல்லாம் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Faded pictures on the wall, where the laughter used to fall. Empty halls that echo slow, gone the love I used to know.
முன்னாடி வந்து இந்த ஸ்பாட் முன்னாடினா ஒரு டூ இயர்ஸ் முன்னாடியெல்லாம் இந்த ஸ்பாட் ரொம்ப அண்டர் ரேட்டடாக தான் இருந்தது. இங்கெல்லாம் யாருமே ப வந்து பார்க்க மாட்டாங்க, ரொம்ப ஈ ஓடும். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இந்த ஸ்பாட் வந்து ரொம்பவே டெவலப் ஆயிருக்குன்னு எனக்கு பர்சனலாக தோணுது. அதுக்கு ரீசன் என்னன்னா, இப்போ நிறைய டூரிஸ்ட் வந்து இந்த ஸ்பாட்டை வந்து விசிட் பண்ணுறாங்க. நீங்களே பாருங்கள், இப்போ முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி பஸ்ஸஸ்லாம் வந்து நிற்காது. இப்போ வந்து ஒரு ரெண்டு டு மூணு பஸ்ஸஸ் வந்திருக்கு. இன்னைக்கு சாட்டர்டே, ஸோ அதனால வந்திருப்பாங்க. ஆனால் முன்னாடி சாட்டர்டே கூட ஈ தான் ஓடும். இப்போ ஆனால் கொஞ்சம் டூரிஸ்ட் விசிட் பண்ணுறாங்க. இந்த ஸ்பாட் வந்து நிறைய பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதில் வந்து kanyakumari மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆளாக வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஸோ நம்ம மலை கோயில் வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து கம்ப்ளீட்டாக வந்து படி இல்லை, கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக போட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு படி ஏறுவோம், திரும்ப அந்த மாதிரி தான் ஃபாலோ ஆகும். ஆனால் இங்கே இருந்து கரெக்டாக ஒன் கிலோமீட்டர் வந்து போகணும். ஸோ கொஞ்சம் வயசானவங்களாக இருந்தாலுமே ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஈஸியாகவே ஏறிடலாம். ஸோ தைரியமாக வரலாம், இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு என்னோட வீடியோ அக்கம்பனி பண்ணியிருக்க என்னோட கசின் நந்து. ஸோ இவன் தான் எனக்கு எனக்கு கேமரா பண்ணி கொடுக்க போகிறான். ஸோ இந்த டெம்பிள் வந்து கெட்டப்படும் போது வந்து ஒரு ஜெயின் டெம்பிளாக தான் இருந்துச்சு. கெட்டப்பட்ட வர செஞ்சுரி வந்து நைன்தி நைன்த் செஞ்சுரி, ஓகேவா. இதை கெட்டினது வந்து மகேந்திரவர்மாங்கிற கிங். இந்த டை அந்த டைமில் இந்த இடத்த ஆண்டுட்டு இருந்த ராஜாவாக இருக்கும். அவர் வந்து இங்கே ஜெயினோட இன்ஃப்ளூயன்ஸ் கொண்டு வரதுக்காக அதை கெட்டியிருக்காரு. பட் எப்பவுமே வந்து அது என்னன்னா ஒரு தேர்ட்டீன் செஞ்சுரி பக்கம் அதை வந்து யாரோ பகவதி டெம்பிளாக வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இங்கே பகவதியும் இருக்காங்க, அதோட சேர்ந்து ஜெயினோட கா அந்த சிற்ப வடிவங்கள் எல்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இது ஜெயின் டெம்பிளாகவும் இருக்குது, பகவதி டெம்பிளாகவும் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்டான ஸ்பாட்னு சொல்லலாமே. இதுதான் அங்கே மேலே ஏறி போகிற படிக்கட்டு. ஆனால் நாங்கள் வந்து சும்மா அப்படி மலை சைடாகவே ஏறி போகலான்னு சொல்லி மலை ஏறிட்டு இருக்கோம். ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ஏறும்போது கஷ்டமாக இருக்குது, அது இறங்கும்போது தான் இந்த மலைகள் வந்து கஷ்டமாக இருக்கும்.
கொஞ்சம் தூரம் ஏறினதுக்கப்புறமா நமக்கு சைடில் வந்து ஒரு இடம் இருக்கும். அது வழியாக இந்த ஒரு வியூ வந்து பார்க்கலாம். பாருங்கள், நான் போயிருந்த டைமில் வந்து நல்ல மழை டைம், அப்படி செம்மையாக அப்படி மேகம்லாம் இருண்டு இருக்குது. அந்த ஒரு பக்கா வியூ வந்து எனக்கு கிடச்சிது. அந்த மாதிரி நீங்களுமே வந்து கொஞ்சம் ஒரு ரெய்னி சீசன்லாம் வந்தீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும் அந்த இடத்தோட அந்த ஒரு வைப்பு. அந்த மேகத்தோட கருப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுக்கு ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கடைசியில் மழை பெய்கிற ஃபுட்டேஜுமே எடுத்து போட்டிருந்தேன். மலைக்கோயிலோட டாப்புக்கு வந்துட்டோம். இந்த படி ஏறி போகும்போது அந்த ரைட் சைடில் வந்து ஒரு கட்டளை மாதிரி தெரியுதுல்ல, அது வழி தான் நம்ம கீழே இறங்கி போகணும். ஒரு குகை மாதிரி இருக்கும். கீழே இறங்கி போனால் கோயிலோட ஃப்ரண்டேஜ் போயிடலாம். ஆனால் நம்ம அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து கோயில் மேலே இந்த மாதிரி ஒரு மண்டபம் இருக்குது, இதை கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த மண்டபத்துக்கு வந்து கூரையெல்லாம் இல்லை, யாராவது ஆட்டையை போட்டு போயிட்டாங்களா என்னென்னலாம் தெரில. பட் இது வந்து நம்ம இப்போ இந்த மண்டபம் இருக்கிறது வந்து கோயிலோட மேலே, நம்ம வந்து கோயிலோட மேலே நின்றுட்டுருக்கோம். இதுதான் top view, maximum top view நான் எடுத்திருக்கிறது. இந்த இடத்துலேருந்து அந்த அவ்வளோ அழகாக தெரியும். நம்ம அந்த ஊர் கீழே பச்சை பச்சை பச்சைன்னு சூப்பராக தெரியும். நமக்கு கீழே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கோயில்.
ஸோ இந்த ஒரு வாசல் மாதிரி இருக்கும், ஒரு கட்டளை மாதிரி வச்சுருப்பாங்க, அந்த வாசல் மாதிரி இருக்கும். அது பக்கத்துலேருந்து ஒரு குகை மாதிரி போகும். இது வழி தான் நீங்கள் வந்து கீழே இறங்கணும். இந்த குகை மாதிரி இருக்கிற இடம் வந்து கோயிலுக்கு மேலே, நம்ம கோயிலோட மேலே நிற்கிறோம். ஸோ இந்த வழி தான் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு கீழே போகணும். படிக்கட்டு கட்டி விட்டுருப்பாங்க, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
ஸோ ஒரு வழியாக கீழே இறங்கி வந்துட்டோம். இதா இந்த மண்டபத்தில் தான் வந்து அந்த ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த மண்டபம் அப்படியே பாறையிலே செதுக்கியிருக்காங்க, ஒரே கல்வெட்டில் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த இடத்த வந்து ராக் கட் டெம்பிள்னு சொல்லுவாங்க. அதோட ரீசன் என்னன்னா, இது ஒரு சிங்கிள் ராக்ல வந்து இந்த இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து கட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதுக்கு ராக் கட் டெம்பிள்னு பேர். இது ஜெயினிசம் டைம்ல இருந்த டைம்ல இது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து இது பகவதி டெம்பிள் கம்ப்ளீட்டாக முன்னாடி மாதிரி இல்லை. முன்னாடி வந்து அடிக்கடி வந்து ஒரு போற்றி வந்து ஒரு ஒரு பூசாரி வந்து இங்கே வந்து விளக்கு வச்சுட்டு இருந்தார். இப்போ வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இதை எடுத்தான்ல, சண்டே ஒரு நாள் மட்டும் வந்து வைக்கிறாங்க விளக்கு. அந்த மாதிரி ஒரு லோக்கல் ஒருத்தர்ட்ட கேட்டப்போ அன்னைக்கு சொன்னார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய பாறை இருக்குல்ல, இந்த பாறை வந்து இந்த கோயிலில் டச் ஆகல, ஒரு சின்ன கேப் இருக்குது. ஆனால் இந்த பாறை என்ன பிடியில் நிற்குதுன்னே தெரில. அப்படி ஒரு பயங்கரமான விஷயம் பண்ணியிருக்கானுங்க அந்த டைமில். இது எப்படி இந்த பாறை எதோட பிடியில் நிற்குதுன்னு தெரியல, ஆனால் கோயிலில் டச் ஆகலை. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெயினிசத்தோட அந்த இது அவங்களோட சிற்ப வடிவங்கள் எல்லாம் இருக்குது. அப்படியே இங்கே வந்து அதான் கண்டினியூ ஆகுது இந்த சைடெல்லாம் அப்படியே ஜெயினிசத்தோட இது. லாஸ்ட் இங்கே வரும்போது வந்து ஒரு பகவதியோட இது இருக்குது பாருங்க. அப்படி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து இந்த இது வந்து இருக்கு. இந்த ராக் ராக் கட் டெம்பிள் வந்து இருக்கு.
இங்கே வந்து ஒரு குளம் கூட இருக்குது. பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்தால எனக்கு அந்த பாறையிலேருந்து ஊற்று நீர் வந்து இறங்கி வரதை வந்து பார்க்க முடியுது. அது ஊற்று தண்ணி தான் அதில் நிரம்பி நிற்கிது. இந்த தண்ணியுமே ரொம்ப கிளியராக இருக்கும். இது வந்து இது வந்து கோயிலுக்கு ஃப்ரண்டேஜ் கீழே இறங்கி போகிற ஒரு இடத்துல வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் பாருங்கள், நாங்கள் நிற்கிற இடத்துல வந்து மழை பெய்யலை. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சம் தூரமாக பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட்டாக தெரிகிற இடம்லாம் ம மேகத்துலேருந்து மழை பெய்துட்டு இருக்கு. அது கண்ணில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கேமராவில் எந்த அளவு கேப்சர் ஆகிருக்குன்னு தெரில, உங்களுக்கு விசிபிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒயிட்டாக இருக்கிற எல்லாமே மழை பெய்கிறது தான். இதுதான் கோயிலோட ஃப்ரண்ட் வியூ. இந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கரெக்டான சீசன் கரெக்டான டைமில் வரணும். ஈவினிங்கெல்லாம் முன்னாடி நாங்கள் சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் வருவோம். அவ்வளோ காற்றா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ஆனால் வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இதை டேக் ஓவர் பண்ணால டைமிங்கை வந்து ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனால் நமக்கு அந்த வைபே கிடைக்காத அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மார்னிங் எயிட்டுக்கு அப்புறம் தான் அலோவ் பண்ணுறாங்க, ஈவினிங் ஃபோர் வரை தான் அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு ஒஸ்ட்டு டைமிங்காக எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகுது. ஸோ இப்போ உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் இந்த இடத்த வந்து நீங்கள் மார்னிங் எயிட்டுக்கு விசிட் பண்ணுறது தான். அதுவுமே ரொம்ப வெயிலாக இருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு நல்ல மழை சீசன் இல்லை வெயில் கம்மியாக இருக்கிற சீசன்ஸில் நீங்கள் kanyakumari டிஸ்ட்ரிக்ட் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மலைக்கோயிலை வந்து நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய கரெக்டான சீசன் என்னன்னு சொல்லணும்னா, நீங்கள் தயவு செஞ்சு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த அஞ்சு மாதம் வர வேணாம். ஏன்னா இங்கே வந்து இலையுதிர் காலம் ஜனவரி பிப்ரவரியில் இருக்கும். ஸோ உங்களுக்கு மேலேருந்து பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு க்ரீனிஷ் வியூ வந்து கிடைக்காது, ஒரு மாதிரி மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். அப்புறமா வந்து மா மார்ச் ஏப்ரல் மேல ரொம்ப வெயில் இருக்கும், அந்த டைமும் விசிட் பண்ணாதீங்க. ஸோ ஜூன் ஜூன்லேருந்து டிசம்பர் வரை நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா இது கரெக்டான டைமாக இருக்கும் இந்த ஸ்பாட் வந்து பார்க்குறதுக்கு. இந்த ராக்கட் டெம்பிள், அதாவது இந்த மலை கோயில் வந்து முன்னாடி வந்து தேவசம் போர்டு கையில் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து எங்களுக்கு லோக்கல்ஸாக இருந்தாலுமே இங்கே வாரதுக்கு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் அப்புறமா என்ன ஆச்சுன்னா, இது வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில் போயிடுச்சு. ஆனால் இப்போ தான் இந்த ஸ்பாட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டூரிஸ்ட்டு தெரிஞ்சு வருது. பட் இந்த டைமில் இங்கே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், டைமிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் மெயினாக கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடி வந்து நாங்கள் ஏர்லி மார்னிங் வருவோம், சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ளே சூப்பராக இருக்கும் இந்த இடம். அப்போ வருவோம், வந்து நிறைய விஷயங்கள் இங்கே என்ன காலைல வாக்கிங் வரவங்க இருப்பாங்க, நிறைய ஒர்க் அவுட்டுக்கு வரவங்க இருப்பாங்க, இங்கே அந்த காலிங் கா சாரி ஒர்க் அவுட்டுக்கு வரவங்க இருப்பாங்க, இந்த காலையில் வந்து இந்த மார்னிங் ப்ரீஸை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறவங்க இருப்பாங்க. பட் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க வந்து டைமிங்கை வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. என்ன சொல்றது, மார்னிங் வந்து எயிட் ஓ கிளாக் அப்புறம் தான் இங்கே கேட்டு திறந்து விடுறாங்க. அதே மாதிரி ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் தான் இங்கே வருவோம். ஃபைவ் தேர்ட்டிக்கு அப்புறம் இங்கே வந்து ஒரு ஈவினிங் டைம் வர சூப்பராக வந்து என்னன்னா அந்த அந்த ஒரு வார்ம் சன்லைட் அதெல்லாம் என்ஜாய் பண்ணி நாங்கள் வந்து போவோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஈவினிங்கும் ஃபோர் ஓ கிளாக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறாங்க. ஃபோர் ஓ கிளாக்கு மேலே உள்ளே விடுறதும் இல்லை, அஞ்சு மணிக்கு நம்ம மேலேருந்து கீழே இறங்கிடணும். அதனால இங்கே உள்ள அந்த ஒரு கரெக்டான வைப்பு வந்து இப்போ எங்கள் லோக்கல்ஸுக்காக இருக்கட்டும், இல்லாமல் இந்த டூரிஸ்ட்டுக்கு வரவங்களா இருக்கட்டும், அவங்களாலேயுமே இதை என்ஜாய் பண்ண முடியலை. ஸோ அதில் வந்து ஒரு இந்த ஊர்க்காரனா வந்து எனக்கு ரொம்பவே வருத்தம் இருக்குது. அப்புறமா இங்கே வந்து இப்போ பார்த்த ஒரு இஷ்யூ, ஒரு நெகட்டிவ் விஷயம் என்னன்னா, இது கலெக்டர் ஆர்டர் அப்படிங்கிறாங்க.
இங்கே நிறைய பேர் வந்து நிறைய வேண்டாத வேலையெல்லாம் பண்ணுறதுனால வந்து இங்கே கேமரா அலௌட் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ நானுமே மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா மொபைல் வந்து அலோவ் பண்ணுறாங்க. எனக்கான இந்த ஒரு லாஜிக் நிறைய இடத்துல புரியலை. எல்லாமே ஒரே விஷுவல்ஸ் தானே வெளியில் கொடுக்கும் எல்லா கேமராஸுமே. அப்புறம் மொபைலில் எடுத்தா என்ன, இல்லை வீடியோ கேமராவில் எடுத்தா என்ன? அது மட்டும் இல்லை, இப்போ முன்னாடி வந்து இங்கே நாங்கள் எல்லாம் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் எல்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோயிலில் ப்ரீ வெட்டிங் ஷூட் பண்ண. இப்போ இடையில வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்காக ஒரு குரூப் வந்தாங்க, அவங்களையுமே அலோவ் பண்ணலை. பட் இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுனால என்னன்னா,
അത്
வேண்டாத வேலை காட்டுறவங்க நிறைய இருப்பாங்க. அப்புறம் நீ சொல், ஏதான்
ആ ആ ഇന്ന ബ്യൂട്ടിയെ നമ്മൾ എൻജോയ് ചെയ്ത് വരുന്നവർ, ലൈക്ക് அதை என்ஜாய் பண்ற வ வரவங்க அதை ஆக்சுவலி அதை என்ஜாய் பண்ண முடியாம திரும்பி போற ஏமாற்றம்.
மலையாளத்தில் வேணாலும் பேசு, நான் சப்டைட்டில் போட்டுக்கிறேன், பிரச்சனை இல்லை.
அப்படியா?
ஆமாம்,
ആ, അതായത് ഈ ഇന്ന ബ്യൂട്ടി, അതായത് ഈ സ്ഥലത്തിന്റെ ഒരു ട്രൂ ബ്യൂട്ടി എക്സ്പീരിയൻസ് അല്ലെങ്കിൽ എക്സ്പ്ലോർ ചെയ്യാൻ വരുന്ന ഒരാൾക്ക് ആ റെസ്ട്രിക്ഷൻസ് ഒക്കെ അവരെയാണ് ഏറ്റവും കൂടുതൽ ബാധിക്കുന്നത്. അതായത് ഇപ്പം അ- അലമ്പുന്നവർ എവിടെയായാലും അലമ്പും. അവരെ മാത്രം റെസ്ട്രിക്ട് ചെയ്യാൻ ഇപ്പോഴുള്ള ടെക്നോളജീസ് യൂസ് ചെയ്ത് ഒരു കൺട്രോൾ റൂം വെച്ച് സെൻട്രലൈസ് ചെയ്ത് ഇവർ ഓട്ടോമേറ്റ് ചെയ്തെങ്കിൽ മേളിൽ എന്ത് നടക്കുന്ന താഴെ കൺട്രോൾ റൂമിൽ കാണാനുള്ള ടെക്നോളജീസ് ഇപ്പോൾ വന്നിട്ടുണ്ട്. പക്ഷെ അത് ഇംപ്ലിമെന്റ് ചെയ്യാതെ അല്ലെങ്കിൽ അത് എക്സിക്യൂട്ട് ചെയ്യാതെ നമ്മൾ റിയൽ ആയിട്ട് എക്സ്പ്ലോർ ചെയ്യാൻ വരുന്നവരെ മാത്രം ടാർഗറ്റ് ചെയ്യുന്ന റെസ്ട്രിക്ഷൻസ് ആവശ്യമുണ്ടോന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത്. കറക്റ്റ് അല്ലേ?
ஆ யா கரெக்டான. எனக்கும் இப்போ அவன் சொன்ன பாயிண்ட் தான் எனக்குமே சொல்ல வேண்டியது இருக்குது. என்னன்னா, ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டில் கண்டிப்பாக ப்ராப்ளம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, வேண்டாத வேலை காட்டுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்காக மற்ற ஒரு ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டை உண்மையாக எக்ஸ்ப்ளோர் பண்ண வரவங்களை வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது வந்து அவங்களோட மெமரிஸ் வந்து நம்ம வந்து இது பண்ணுற ஹர்ட் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட அவங்களால ஒரு இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ, ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம்னு டிஎஸ்எல்ஆர் எடுத்துகிட்டு வருவாங்க.
ആ, യെസ്. അതിനെ റെസ്പെക്ട് ചെയ്ത് എക്സ്പ്ലോർ ചെയ്യുന്ന വരുന്നവർ കുറെ ആൾ.
அவங்கள நீங்கள் விடலைன்னா அவங்களுக்கு திரும்ப இந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணணும்னு தோணாது. இப்போ தான் இந்த ஸ்பாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து முன்னேறி வருது, டூரிஸ்ட் வந்து வர்றாங்க, கேரளாலேருந்து நிறைய பேர் வராங்க. ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி விடலைன்னு சொல்லும்போது வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஸ்பாட்டை அந்த ஸ்பாட்டு வேணாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கான சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து லோ பண்ணீங்கன்னா இன்னும் வந்து இந்த இடம் நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ட் பண்ணும். அது ரெவன்யூ தானே கவர்மெண்ட்டுக்கு. ஆனால் அது ஏன் வந்து இந்த அளவு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்கிறது வந்து எனக்கு தெரில. ஸோ அதை வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும். இது ஒரு நெகட்டிவாக வந்து இந்த இடத்துல எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இனி நான் வந்து இந்த இதோட முடிஞ்சிச்சு. நான் வந்து ஆக்சுவலாக ஒரு மூணு வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போடுறேன்னு சொல்லியிருந்தேன். thirparapu, அப்புறம் வந்து aruvikkarai, mathoor தொட்டிப்பாலம், malaikovil, இது நாலு வந்து ஒரே நாளில் கவர் பண்ணுற மாதிரி உள்ள வீடியோஸ் தான். இதோட இண்டிவிஜுவல் வீடியோஸும் நான் போட்டிருக்கேன். இதோட இது மலைக்கோயிலோட எக்ஸ்க்ளூசிவ் தனி வீடியோ. ஸோ வந்து என்னன்னா இந்த வீடியோக்கு அப்புறமா நான் வந்து இந்த நாலு இடத்தையும் என்னென்ன டைமிங் வச்சு நீங்கள் விசிட் பண்ணால் கரெக்டாக இருக்குங்கிறத பற்றி ஒரு வீடியோ வந்து, அதாவது அந்த பிளான், டூர் பிளான் வந்து போட போகிறேன். ஸோ அந்த வீடியோவுமே கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை கொடுத்துருந்தாலும், இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணீங்கன்னாலும் கண்டிப்பாக இந்த சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம மற்றொரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம்.